Uzhavan Da YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் கடலை போடுறதாங்க பார்க்க போகிறோம். நம்மள நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கடலை போட்டு இருப்பாங்க. உண்மையாக கடலை எப்படி தாங்க போடுறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். நிலக்கடலை எப்படி வந்து சாகுபடி செய்கிறாங்க, அதோட ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்கும், அதாவது 0 நாள்லேருந்து 110 நாள் வரைக்கும் என்னென்ன ப்ராசஸ் நடக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். முதல் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பருப்பு விடுறது தாங்க. நம்ம வந்து நிலக்கடலையை வந்து உடச்சி பருப்பாக வாங்கிட்டு வந்துடுவோம். அந்த பருப்பை வந்து நம்ம மிஷின்லையோ, அதாவது டிராக்டரை யூஸ் பண்ணி கூட போடுவாங்க. சில பக்கம் பார்த்தீங்கன்னா ஏர் மூலயமா உழுது பருப்பை வந்து விடுவாங்க. டிராக்டர் மூலியமாக நிலக்கடலை விடுறதா நான் முன்னாடியே ஆல்ரெடி ஒரு வீடியோவை தெளிவாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். டிராக்டர் மூலியமாக எப்படி விடுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் அதில் போய் தெளிவாக பார்த்துக்குங்க. இந்த வீடியோவில் நிலக்கடலை விடுறதுலேருந்து அது முளைச்சி வந்து பிடுங்கி எப்படி நம்ம பண்ணுறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவாக வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு ஸ்டெப் பார்த்தீங்கன்னா நிலக்கடலை விடுறது தாங்க. டிராக்டரை யூஸ் பண்ணி நம்ம இந்த ஸ்டெப்பில் நிலக்கடலை விட போகிறோம். நிலக்கடலை பார்த்தீங்கன்னா அந்த டிராக்டர் பொட்டியில் கொட்டினதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்பூன் மூலிமா அது வந்து எடுத்து உள்ளே போடுங்க. இது வந்து கீழே போய் மண்ணில் வந்து ஏர் மூலிமா உள்ளே வந்து உளுந்து பின்னாடி பரம்பு அப்படின்னு ஒன்று போகுங்க. அது வந்து உங்களுக்கு அப்படியே மூடிட்டே போகும். ஸ்லோ மோஷனில் பார்க்கும்போது தெரியும் ஒவ்வொரு பருப்பை எடுத்து போடுறத. உங்களுக்கு கீழே வந்து கலப்பை தெரியுதுங்களா? இந்த கலப்பையில் வந்து ஏர் உழுதுகிட்டே போகும்போது பருப்பு வந்து உள்ளே உளுந்து இந்த பரம்பு வந்து பின்னாடி மூடிட்டே போயிருங்க. டிராக்டரை யூஸ் பண்ணி நம்ம வந்து ஃபுல்லாகவே நிலக்கடலை விட்டாச்சு. அடுத்தது அந்த 3லேருந்து 4 நாள் அப்புறம் பார்த்தீங்கன்னா முளப்பு வருங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா அடுத்த ப்ராசஸ். ஒரு வாரத்துக்கு அப்புறம் போய் நம்ம காட்டை வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி முளப்பு வந்திருக்குங்க. சின்ன சின்ன முளைப்புகள். இது வந்து மழை பெஞ்சது அப்படிங்கிறதுனால வந்து மூடிருச்சு. அதனால் உங்களுக்கு நல்லா தெளிவாக தெரியல. இல்லைன்னா வந்து முளைப்பு வந்து நல்லா மேலேயே இருக்குங்க. அதாவது ஒரு வாரத்தில் 4 நாள்லேருந்து 7 நாளில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முளைப்பு ஃபுல்லாகவே காடையாக உங்களுக்கு இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு முளைப்பு வந்து மேலே தூக்கிட்டு வந்திருக்குங்க. மழை பெஞ்சதுனால வந்து அது மூடிடுச்சு. இல்லைன்னா நமக்கு தெளிவாக தெரியும். நிலக்கடலை விட்டாச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்தில் முளைப்பு வந்துருச்சு. அடுத்தது 100லேருந்து 110வது நாள் பார்த்தீங்கன்னா செடி வந்து இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குங்க. நல்லா ஒரு வளர்ச்சி. மழை வந்து நல்லா பேஞ்சு அப்படின்னு இருந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லா வளர்ச்சி இருக்குங்க. இப்போ வந்து நம்மளுக்கு உள்ள பிடிங்கி பார்த்தாவே தெரிஞ்சிடும், அதாவது பருப்புகள் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது. ஒரு 2-3 செடி நம்ம வந்து பிடுங்கி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நிலக்கடலை வந்து அதிகமாக இல்லை, கம்மியாக தான் இருக்குங்க.
இப்போ இந்த செடியில் பார்த்தோம்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு காய் இருக்குது. ஸோ இது வந்து பிடுங்குற ஸ்டேஜுக்கு இருக்குது. நம்ம வந்து பிடுங்கலாம் அப்படிங்கிறதுக்கான அறிகுறி. நிலக்கடலை செடியை எப்படி பிடுங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மிஷின்ஸ் இருக்குது. ஆனால் இருந்தாலும் வந்து அந்த அளவுக்கு இன்னும் பயன்பாட்டுக்கு வரலைங்க. நம்ம வந்து கையால் யூஸ் பண்ணி தான் வந்து ஆட்கள் மூலிமா மட்டும்தான் வந்து நிலக்கடலை செடியை பிடுங்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நம்ம ஒவ்வொருத்தரும் இண்டிவிஜுவலாக தனியான மேன் பவர் யூஸ் பண்ணி தான் மட்டும்தான் வந்து நிலக்கடலை வந்து பிடுங்குறாங்க. இதுக்கு வந்து மிஷின்ஸ் வச்சு பிடுங்குறதுக்கு இன்னும் வந்து மிஷின்ஸ் சரியாக வரல. வந்துருச்சு அப்படின்னா ஆள் பற்றாக்குறையை போக்குறதுக்கு இது ஒரு நல்ல வழியாக இருக்கும். ஆட்களை பயன்படுத்தி இந்த மாதிரி ஃபுல்லாக எவ்வளோ தோட்டம் இருந்தாலும் எவ்வளோ ஏக்கராக இருந்தாலும் இதே மாதிரி பிடுங்கி நம்ம குட்டு குட்டாக போட்டு அதுக்கப்புறம் பொறிக்கிறது தான் ப்ராசஸ்ஸுங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம ஒரே ஆட்கள் எவ்வளோ ஆள் இருக்காங்களோ அவங்க தான் வந்து தனியாக இண்டிவிஜுவலாக அவங்களே தான் பிடுங்கணுங்க. நிலக்கடலை செடியை என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து மாட்டுக்கு இல்லை ஆட்டுக்கு வந்து தீவனமாக இருக்குது. 2 நாள் 3 நாள் நல்லா காய வச்சு அதுக்கப்புறம் வந்து போர் போட்டுருவாங்க. போர் போட்டதுக்கப்புறம் அப்படியே எடுத்து நம்ம வந்து மாட்டுக்கும் ஆட்டுக்கும் டைரெக்டாக வந்து உணவாக பயன்படுத்துவாங்க. அடுத்தது என்ன பண்ணுவாங்கன்னா பொறிக்கிறதாங்க. பொறிக்கிறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சில பக்கம் வந்து மிஷின்ஸ் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனால் இன்னும் வந்து பெரிய சக்ஸஸ் ஆகலை. இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்களை பயன்படுத்தி கை மூலியமாக தான் பொறிச்சிட்ருக்காங்க. இந்த மாதிரி கை மூலியமாக மட்டும்தான் நம்ம வந்து இன்னும் பொறிச்சிட்ருக்கோம். இதனால் வந்து நிறையா டைம் எடுத்துக்குது. அது போக மட்டும் இல்லாமல் ஆட்கள் பற்றாக்குறையினால் வந்து நிலக்கடலை பொறிக்கிறதுங்கிறது ரொம்ப பெரிய கஷ்டமாக வந்து இப்போ இருக்கிற விவசாயிகளுக்கு மாறிட்டு வருதுங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ ஏக்கரா தோட்டம் இருக்கோ எல்லாத்துக்கும் இந்த மாதிரி ஆட்கள் பயன்படுத்தி தான் பொறிக்க முடியும். இதாவது ஃப்யூச்சரில் ஏதாவது மிஷின் வந்தது அப்படின்னா வந்து விவசாயிகளுக்கு வந்து ஒரு எளிமையான முறையாக இருக்கும். இல்லை சீக்கிரம் வந்து அவங்க வந்து பொறிக்க முடியும். ஆட்கூலி அதிகமாகாது. இல்லைன்னா வந்து ஆட்கூலி வந்து அதிகமாகிடுச்சுங்க. இப்போ இருக்கிற ஆள்கள் கூலி வந்து பார்த்தீங்கன்னா 300 ரூபாயிலேருந்து 400 ரூபா வரைக்கும் ஒரு நாளுக்கு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு வல்லம் இதாக பொறிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து கூலி மூலியமாக தினம் வந்து ஒரு நாளைக்கு வந்து 300லேருந்து 400 ரூபா வரைக்கும். ஒரு ஏக்கரா பொறிக்கிறதுக்கு 20 ஆள் வந்து 2 நாள் பொறிக்கணுங்க. அப்போ நீங்கள் கூலி கணக்கு போட்டு பார்த்துக்குங்க. நம்ம காட்டிலிருந்து பறித்த நிலக்கடலை எல்லாத்தையும் அடுத்த ஸ்டெப்பு காய வைக்கணுங்க. நம்ம வந்து 2 நாள்லேருந்து 3 நாள் வந்து வரைக்கும் நல்லா காய வச்சு டேரெக்டாக அது விற்றுறலாம். இல்லை பச்சையாக விற்கிறக்கும் நிறைய பேர் இருக்காங்க. அந்த கடலை வந்து பச்சையாக விற்று அப்படியே சாப்பிட்றதுக்கும் நிறைய பேர் இருக்காங்க. இதை வந்து காய வச்சு கொடுக்கும்போது கடலை எண்ணெய் ஆட்டுறது, பர்ஃபி செய்கிறது அந்த மாதிரி வந்து எல்லாம் பண்ணுவாங்க. என்னதான் வந்து இப்போ வந்து விவசாயம் இருக்குது, நல்லா பண்ணலாம், விவசாயம் தான் பெஸ்ட்டு அப்படின்னு நிறைய பேர் என்னென்னமோ சொல்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் சரியான விலை கிடைக்காததுனால வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் வந்து நஷ்டத்தில் தான் போயிட்டுருக்கு. இப்போ இந்த ஒரு 2 ஏக்கரா காட்டுக்கு நம்ம வந்து விவசாயம் கடலை போட்டோம் அப்படின்னா 100 நாள் கழித்து அதை பொறிக்கிறது, ஆள் கூலி, டிராக்டர் எல்லா செலவும் பார்த்தீங்கன்னா ஒரு 20,000லேருந்து 30,000 வரைக்கும் நம்ம நஷ்டம் தான் இருக்கே தவிர எந்த ஒரு லாபமும் இல்லை. இதுக்கு வந்து ஒரு நிலையான ஒரு விலை வச்சு கவர்மெண்ட் கொடுத்தாங்க அப்படின்னா இந்த ஆள் பற்றாக்குறை, அதற்கான கூலி செலவு எல்லாம் குறைஞ்சது அப்படின்னா விவசாயம் கண்டிப்பாக ஒரு நாள் உயர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
இந்த நிலக்கடலை எப்படி போடுறாங்க அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க தான் நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம Uzhavan Da சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.